மோதி பார்த்துக்கிட்டு இருக்கியா நீ?
பிச்சை எடுக்கணுமா? அந்தா கொட்டகை போட்டிருக்காங்க, போய் பிச்சை எடுத்துட்டு வாங்க.
ஹலோ தக்கா
என்ன நீ என்ன பேச்சு பேசுற?
என்ன அது?
பிச்சு போடுவேங்கிறாரு, நீ என்ன பிச்சை எடுக்கிறங்கிற.
ஏத்திருவேன் கடவாயில.
ஏன் வரால் பூரா என் கூட சண்டைக்கு தான் வராங்க. நான் என்ன
முக ராசி இன்னைக்கு முழிச்ச
இல்ல போறேன், ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்கானு, அதை வந்து தடுக்கிற.
என்னை பார்த்த உனக்கு இதுக்கு மேல ஒத்த வார்த்தை பேசி என்கிட்ட வந்த
கோயில போய் உடைச்சிட்டு வா, கோயில போய் உடைச்சிட்டு வா.
தேங்காயை உடைப்போம், இந்த காய் அடிக்காம விட மாட்டான்.
ஏய் காயடிச்சு விடுவேன். நானும் சரி போனா போது வேடுவராச்சே, நம்ம என்னத்தை சொல்லி வராங்க.
எதுக்கே தடுக்கிற? எதுக்கே தடுக்கிற?
என்ன ரெண்டு கார்த்திகை மாசம் நாய் மாதிரி.
ஆமா, பொட்டை பொட்டை நாய்க்கு சண்டை போடும். நான் தான் போவேன் நான் தான் போவேன்ட்டு. மாமு போஸ்
கேட்ச். சபாஸ்.
பாகிஸ்தானில் குண்டு போடும்போது இப்படி தான் பிடிச்சாரு.
ம்,
யார் நீங்க?
நீங்க யாரு?
முத நீங்க யார்?
என்ன கேட்கறதுக்கு நீங்க யாரு?
இடத்துக்கு வந்தது நீங்களா நானா வந்தேன்?
ஆமா, உள்ள விட்டுட்டு
என்ன ஆமா என்ன? வாழ்க்கையில எல்லாரும் உள்ள விடத்தான் செய்யறாங்க.
ஏ அந்த விடுறதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்னத்த?
உள்ள விட்டுருக்கேன்னா என்ன ஏதுன்னு கேளையா.
சரி என்னத்தை விட்டீங்க?
மான் உள்ள போயிருச்சு.
மான் இல்லை போயிட்டு வாங்க.
மாடு எங்க போற? எங்க
ஓ கடன் கொடுத்தாலும் கூட இப்படி விரட்டி பிடிக்க மாட்டாங்க ஐயா.
இல்ல என்னன்னு கேக்குறேன்.
யோ மான் வரலன்னு சொல்லிட்டாயா?
யோ இவார் எனக்கு மதிப்பிற்குரிய மானது, அழகு வாய்ந்த மான், என் நெஞ்சத்திலே நீங்காத நிக்கிற மான்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தேடி வந்த மானு, அழகு வாய்ந்த மானு, மதிப்புக்குரிய மானு, உயர்வான மானு, தெய்வீக மானு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
மானை எங்கேயோ விட்டுவிட்டு ஏன் எங்கே வந்து தேவை?
ஆ உன்னை போந்துருவேன்.
அண்ணே மரக்கட்டை இருந்தால் கொடுங்கண்ணே, பொழந்துட்டு போட்டோம்.
ஏய் நான் என்ன நான் இப்ப என்ன வந்து கோடாரி எடுத்து வந்தேன் பொழக்கிறதுக்கு.
என்ன ஆகுனா பிச்சு புடுவேங்கிறிய, பொழந்து புடுவேங்கிறிய?
கழுகு மாமால இருந்து வர்றேன். என்னை பத்தி உனக்கு தெரியல.
என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஊருக்குள்ளே கேட்டு பாருங்க, ஒரு வேளுக்கும் தெரியாது.
ஆ தெரியாதுன்னு தான் தெரியும் சொல்றேன் நான்.
காவலுக்கு வந்தனால யாருக்கும் தெரியாது.
தெரி தெரியல அவ்வளவுதானே.
என் வீரத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, என்னுடைய பலத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது.
ஓஹோ, பழத்தை பத்தி போய் நாய்கிட்ட கொடு.
ஓ என்னுடைய பலம் பலம் பலத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது.
சரி சரி. ஆ ஆ
அதனால தான் என்கிட்ட தேவையில்லாமல் மோதுறீங்க.
இல்ல என்னுடைய வீர சூர காரங்கள்னு உனக்கு தெரியல.
இந்த வீர சூரம் காராபுந்தி மிச்சர் சேவு இதெல்லாம் நான் கேட்கல.
ஏ காரா பூந்தி மிச்சர் இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னய்யா பேச்சு பேசுற?
மானிங்க வரலன்னு சொல்லிட்டே பார்த்தீங்களா?
மான் வந்துருச்சு, மான் வரலன்னு.
ஓ அது எங்கள் அப்பா அழுகிறாரியா, எங்கள் அப்பா அழுகிறாரியா. காலையில் மானு வரலன்னு சொல்கிறேன், இத்தான் தண்டி பொய்யா சொன்னேன்னு சொல்லி எங்கள் அப்பா அழுகிறார்.
யோ அவர் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காரு, மானை கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி.
அங்கே சொல்றையா?
ஆ
சரி, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
கழுகு மாவிலிருந்து வர்றேன்.
உங்கள் அப்பா பேர் என்ன?
சடையன்.
அட சடையாண்டி மாமனா?
சடைய சடையாடி மயன்.
அட போப்பா. அப்புறம் என்ன முதல்ல சொல்லிருக்கலாம்ல, நான் தான் சடையாண்டி மாமன்னு.
என்ன இப்படி பேசுற?
அப்புறம் என்ன மொதவே வந்து எப்பா நான் சடையாண்டி மகன்பா அப்படின்னு சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா?
இல்ல இல்ல இல்ல, என்ன தெரியுமா உனக்கு? அட என்ன தெரியுமா உனக்கு?
உங்க அப்பா எனக்கு நல்லா தெரியும், நல்ல மனுஷன் உங்க அப்பே.
சடைய.
சாதாரணப்பட்டவரா?
சரியான வார்த்தை, அருமையா.
வல்லல்ல உங்க அப்பா. எனக்கு தெரியும், முந்தானத்து பார்த்தேன் உங்க அப்பாவை பார்த்தேன்.
முந்தா ஏ முந்தானத்தா?
இந்தாக்கா.
ஆ
ஏய் அது இல்லாம அப்பன் பேரை கேட்டா மடையங்கிறாரு.
ஏ ஏ அட மட சாம்பிராணி, மடையன் இல்லை, காது கேட்காத எல்லாம் கூட்டி வந்து என்ன பண்றது?
ஆ
சடையன்னு சொன்னேன்.
அப்புறம் நீங்க அங்க போய் சொல்லுங்க, சடையாண்டி தானே?
சடையாண்டி தான்.
முந்தானத்து பார்த்தேன் உங்க அப்பாவை,
முந்தானதே பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை.
சத்தியமா பார்த்தேன்.
ஏன் நீ பார்த்திருக்க வாய்ப்பு இல்லைங்க
இந்தாக்கா. ஹலோ, மாண்டைய பிறந்து அவன் பாட்டேங்கிறான், நீங்க பா நீங்க என்ன பார்க்கலன்னு
பார்த்தேங்கிற
ஐயா.
சொல்றீங்க?
நான் சொல்றேன், என்னை பெத்தவர் யாவரு? அவரோட பையன் நானு, மகன்.
எனக்கு
அவரை பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை நான் சொல்றேன். நீங்க பார்த்தேன்னா எப்படி சொல்றது?
உங்களை பார்த்ததில்ல, உங்க அப்பாவை நான் பார்த்துருக்கேன்.
எப்படி? எங்க பாத்திய?
எப்பயா பார்த்த? அவர் அவர் கேட்குற மாதிரி
எப்ப
எப்ப இந்த டாஸ்மாக் கடையில் சுண்டல் விற்கிறவர் தானே உங்க அப்பா?
சடை என்ன வெள்ளிமலைக்கு சொந்தக்காரரையா?
இங்கேயா கேட்டுக்கிட்டியா? அவர் அதுதான் ஊண்டி அடிச்சார். ஏன்னா அவங்க அப்பா பக்கத்துலேயே இருந்திருக்கா அப்படி முந்தா நாள்
அதுவும் எப்போ அதை விட நாங்கள் நாடகக்காரன் சொன்னோம்னா ரெண்டு கப்பு சேர்த்தே கொடுப்பாரு உங்க அப்பா.
வெள்ளிமலைக்கு சொந்தக்காரையா நானு?
அப்படியா? உங்க அம்மா?
சடைச்சி.
அட சடைச்சி மாமனா, உங்க அம்மா எனக்கு நல்லா தெரியுமேப்பா.
ஆமா.
இப்படி விடச்சுக்கிட்டு பேசும்போதே தெரியல தடிச்சுமேன்னு.
ஏ எங்க அப்பனை தெரியும்னு ஏறுக்குமா இருக்கா குறுக்குமா இருக்கா என்னமோ சொன்னேன்.
ஆ சரி சரி, நான் தப்பாலாம் சொல்ல மாட்டேன், உங்க அம்மா எனக்கு நல்லா தெரியும்.
இப்ப எங்க அம்மாவை தெரியும் சொல்லிக்கிறேன். ஆ இல்ல, எங்க அம்மாவையும் பார்க்க வாய்ப்பு இல்லை.
பார்த்தேன், நேற்று பார்த்தேன், மேலூர் பஸ் ஸ்டாப்பில் ஆப்ப கடை வச்சிருக்கும் போது.
நேத்தா ஏத்தட்டுமா? ஆப்ப கடை வச்சிருக்கிறதா சடைச்சி.
சரிப்பு
ஏங்க
வெள்ளிமலைக்கு சொந்தக்கார ரெண்டு பேரும்
ரொம்ப கோவப்பட்டா ரத்த கொதிப்பு வரும்பாங்க, கோவப்படக்கூடாது மாப்பிள.
வந்துட்டு போகுது. யாருக்கு இல்லை இப்பெல்லாம்? ஆ என்ன மாப்பிள்ளையா? ஏ உனக்கு மாப்பிள்ளையே கிடையாது.
வர வ ரத்த கொதிப்பு வர வச்சுட்டாங்க.
அதை வேணா சொல்லு.
வேற என்ன வேணா சொல்றீங்க?
ஆ
நல்ல உணவு பழக்க வழக்கம்லாம் செத்து போச்சு.
அதெல்லாம் போச்சு.
கண்ட கண்ட உணவுகளை தின்னு நம்ம உடம்புல நம்மளே வியாதியை இழுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட்டாக போயிட வேண்டியதுதான்.
பீஸாங்கிறாங்க.
பர்கருங்கிறான்,
இந்த பச்சை குழந்தைகளுக்கு மூக்குல இருந்து சளி வரும் பாருங்க.
ஆ சிக்கன் ரிங் ரோல் அப்படிங்கிறான்.
சளி எப்படி எடுப்போம்? இப்படி தானே எடுப்போம். ரோல். சரி மாப்பிள்ள விரட்டுற மாதிரி விரட்டுங்க.
மாப்பிள்ள. ஆ என்ன உன் தங்கச்சி வருவாளா?
அடுத்து ஒரு let piece காத்துக்கிட்டு விரட்டுங்க. ஏன் தங்கச்சி இல்லை, உங்க தங்கச்சி.
ஆ ஏ மாப்பிள்ள இங்க வா. யோ யோ மச்சான், எனக்கு இதில் உதவி பண்ணு.
மாப்பிள்ளை பிடிச்சது இந்த முடி.
இல்லை இல்லை எனக்கு ஒரு உதவி பண்ணு மாப்பிள்ள. இல்லை மாப்பிள்ள,
என்னங்க என்னங்க உதவி பண்ணணும் உங்களுக்கு இல்லாதா?
இல்லை ஏன் தங்கச்சி வருதா இல்லை இவர் தங்கச்சி வருதான்னு எனக்கு தெரியாது.
மாப்பிள்ளை நீங்க விரட்டுற மாதிரி விரட்டுங்க.
இல்லை நான் சொல்றேன் கேளுங்க.
ஆ
நீங்க ஒரு உதவி பண்றீங்களா?
ஆ சொல்கிறேன்.
ஏன் தங்கச்சி வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்? கை தட்டக்கூடாது.
ஓ கை தட்டக்கூடாது.
அவர் தங்கச்சி வந்தா நான் கட்டிக்க போற பொண்ணு.
ஆ ஆ
நீங்க கை தட்டுங்க, நான் கண்டுபிடிச்சிக்கிறேன், கட்டி பிடிச்சி.
ஏங்க இது கூட இது கூடவா செய்ய மாட்டேன்?
அப்போ ஒண்ணு இல்லை, அப்போ ஒண்ணு பண்ணுங்க.
யோ
ஏன் ஆள் வரும்போது எல்லாரும் கையடிங்க,
ஏன் கை தட்டக்கூடாது?
தட்டக்கூடாது.
ஏய் மெண்டல் மெண்டல் எங்களையே குழப்பாத.
போதுமா?
தடுங்கய்யா, தடுங்க. ஐயா ஐயா,
ஐயையே. ஐயையோ, கெடுத்துட்டீங்களே, கெடுத்துட்டீங்களே. என்ன, நீ மாடே, இப்ப எதுக்கு கை தட்டினீங்க?
இது இது எங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
ஐயையோ. யோ, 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 அவசரப்படாத, முறை கட்டு போமியா, குடும்பம் கட்டு போமியா.
மாப்பிள மாப்பிள, வள்ளியை கண்டுபிடிச்சிட்டேன், கையும் பிடிச்சிட்டேன். மாப்பிள பேசாம இரு. சொன்னா கேளு மாப்பிள, கல்யாணம். ஏய், நீ பொண்ணு தர்றேன்னு சொல்லியிருக்க, மாத்தி பேசாத மாப்பிள.
நான் பொண்ணு தரேன்னு சொன்னேன், இந்த பொண்ணு நான் தரேன்னு சொல்லலையா.
என்ன இந்த பொண்ணு வள்ளியை எனக்கு கொடுக்க மாட்டியா?
யோ, இது வெள்ளி இல்லையா?
ஹலோ, அவன் சொல்றது என்னன்னு தெரியுதா?
என்ன?
பொண்ணு தர்றேன்னு சொன்னது உண்மைதான்.
ஆமா,
பொண்ணு இல்ல.
அத பொண்ணை மாட்டி கூட்டிட்டு வந்துட்டாப்பியா மாமே.
மாத்தினா
யோ, இந்த புள்ள இந்த புள்ள வெள்ளரிக்காய் வைக்கிற பொம்பளையா?
ஏ மாப்பிள்ள, யோ இந்தாயா, நீ எல்லாம் மனுஷனா?
நீங்க முத மனுஷன் ஐயா.
இங்காரு சொல்ற ஆளை கூட்டிட்டு வராம நீ வந்து ஆளை மாற்றி மாற்றி கூட்டிட்டு வர.
ஏ தள்ளுமா. இப்ப என்னை பார்த்து என்ன புரோக்கர் மாதிரி தெரியுதா?
இல்லை
ஏ என்னைய பார்த்தா காமெடி காமெடி பண்றீங்க.
ஆ அது
இது உங்க தங்கச்சி
தங்கச்சியா?
நடிப்பு.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை, யாரோ
ஆளுநர்கார கட்டி பிடிச்சாலுங்க.
யாரோ
சொந்தம் யாரோ.
ஏய் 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 ஏய், இந்தா மாப்பிள.
யாரோ யாரோ சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா அப்பா, ஏய் குடிஞ்சு எதை பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏய் ஏய், கல்யாண நேரத்துல இவன் போய் ஒப்பாரி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காம உன் தங்கச்சியை கூப்பிடியா?
ஐயா சோதனை தீரவில்லைன்னு சொல்லும்போது சோதனை கொட்டி தீர்த்தரணுமா இல்லையா?
உன் தங்கச்சியை கூப்பிடு.
அப்பா ஹல்லேலூயா, ஹே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹே ஹல்லேலூயா,
ஏய் யுயா யுயா
ஏய் ஹே உய்யா யா
யுயாவா
ஏ யுயா யுயா
யா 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 யா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
யுயா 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 யுயா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணில் நான் ஆட வள போடுற பாடுறேன் பதில் தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா.
ரொம்ப பொண்ணு ரம்பாடா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா
ஏறாத மேடை எங்கு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளை தேனை கணக்காக தேடி, கோழி சத்தம் கேக்குது ஏ ராசாவே பூவாசம் வட்டம் போடுது, கண்ணாலே கட்டி வைத்தது அட நான் தேட மாறாப்பு மெல்ல சுட்டது, பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, பொன்னான நெஞ்சில் இன்று காயம் தான் ஆறாதோ, கண்ணின் எண்ணம் முடிவது தின்னமா
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா
நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னை நான்
எண்ணினால் உன்னினால் கண்ணினால் ஆடு.
போடுறேன் பாடுறேன் தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா.
சம்பா பொண்ணு ரம்பாடா.
நன்றி அண்ணே.
நன்றி நன்றி நன்றி.
பாடுனது நானு, வணக்கம் சொல்ல வேண்டியது நானு.
ஆனது நானும்மா.
ஓ, அழைத்த காரணம் என்னவோ?
அந்த மியூசிக் தந்தாப்புல. ஓ நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்காரு.
ஓ, எதற்கு வந்திருக்கிறார்?
ஓ ஏப்பா என் குடியவே கெடுக்கிற? உன் பிரச்சனைக்கு நான் எதுவும் வரேனே. அண்ணே இந்த வேடுவருக்கு முதல் ஒரு டீ வாங்கி கொடுங்க.
பூஸ்ட் எனக்கு,
எனக்கு ஹார்லிக்ஸ், உனக்கு சுக்குமல்லி தான்.
எனக்கு போன்விட்டா,
எப்போ நீ வேடுவர்கிட்ட போனி உனக்கு சுக்குமல்லி தாண்டி.
சுக்குமல்லியில சுடு தண்ணி.
தங்கச்சி ஓ
அண்ணா ஓ,
நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்காரு. ஓ என்னவோ?
அப்படியா? ஓ அண்ணே, வேடூர் வந்திருக்காரா?
ம் ஆமாம்மா, ரொம்ப டென் டென்ஷன் பார்ட்டியாக இருப்பார் போல இருக்கு.
எதுக்கு வந்திருக்கார்? உன்னையோடவா?
அப்படிலாம் பேசாதீங்க. வேடுவர் மானத்தேடி வந்திருக்காரு.
மானம்ல ஒரு மண்ணாங்கட்டி மானே போவோம்.
பொசுக்குன்னு அப்படிலாம் போகக்கூடாது.
இல்லண்ணே போவோம், தூக்கம் வருது.
தூக்கம் வருதா? அதுல காசு கொடுக்க மாட்டாங்க. அடையாளம் மட்டும் கேட்டுட்டு வந்து இருந்தபடி நிக்க வச்சுட்டு வந்துருமா. அம்மா வேடுவர் பாவம் இங்க பாருங்க, அப்ப இருந்து அம்பை பிடிச்சிக்கிட்டே திரியிறாரு. பாவம், யார் பெத்த பிள்ளையோ, மானு வேணும் மானு வேணும்னு ஒத்த கால் ஒத்த காலில் நிற்கிறாரு. பாத்தியா, ஒத்த காலில் நிற்கிறாரு.
ஓ, தாங்கள் மான்குட்டியை பார்த்தீர்களா?
அதனால மானு வேணும்ன்றாரு. சத்தியமா பார்க்கல
நானும் சத்தியமா பார்க்கலனே, பொய் சொல்ல மாட்டேன்ல நான்.
அப்படின்னு நீ அவர்கிட்ட தான் சொல்லணும், ஏன்ட்டு சொல்லக்கூடாது.
தாங்கள் பார்த்தீர்களா? ரெண்டு பேரும் பார்க்கல. கிளம்புங்க ரெண்டு பேரும். மோகன்தாஸா பார்க்க தலை வலிக்குதான்
பாத்தியா, நம்ம முகரக்கட்டை பார்க்க பிடிக்கலையா?
அவருக்கு, தலை வலிக்குதானே.
ஏன் மாப்பிள்ள.
உங்களுக்கு என்ன வலிக்குது? மண்டை வலிக்குது. உங்களை பார்த்தோன்னே இந்த பிள்ளைக்கு வாமா.